வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற முக்கிய தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா? மொத்தமாக காலியாகும் ஓபிஎஸ்ஸின் கூடாரமா? நிர்வாகிகளையும் திமுகவிற்கு தட்டி தூக்கிய ஸ்டாலினா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் நெருங்கக்கூடிய நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் அரசு திமுக அரசு மீண்டும் ஆட்சியை படுத்த வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி திமுகவின் கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. அதாவது திமுக கூட்டணி இருக்கும் கட்சிகள் எல்லாம் தொகுதி பங்கீடு, அதாவது பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அக்கட்சியின் உட்கட்சி மோதல் என்பது ஒரு உச்சக்கட்டத்தை தொடங்கப்பட்டதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த நிலையில் அவரை மாற்றிவிட்டு தமிழக முதலமைச்சராக சசிகலா அவர்கள் பதவியேற்ற திட்டமிட்டிருந்தார். இதற்காகத்தான் காய்கள் எல்லாம் நகர்த்தப்பட்ட போது ஓ பன்னீர்செல்வம் திடீரென போர்க்கொடி ஒன்றை தூக்கிவிட்டார். அதாவது ஜெயலலிதா நினைவிடத்தில் தர்ம யுத்தம் தொடங்கி அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருந்தார். இதில் பரபரப்பான சூழல் என்னவென்றால் சொத்து குவிப்பு வழக்கில்தான் தீர்ப்பு வந்ததையடுத்து சசிகலாவிற்கு சிறை செல்லும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கட்சி மற்றும் ஆட்சியை அதிமுக மூத்த நிர்வாகியாக இருந்த எடப்பாடி பழனிசாமியிடம் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று அரசியல் வல்லுநர்களெல்லாம் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் அடுத்த சில நாட்களிலே பல்வேறு மாற்றங்கள் எல்லாம் அதிமுகவில் ஏற்பட்டதை ஒடுத்துதான் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இணைந்து ஆட்சியை நான்கு ஆண்டுகள் காலமாக வழிநடத்தி வந்தார்கள். இதனையடுத்துதான் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் அதிமுகவை முழுவதுமாகவே கையில் எடுக்க கவனம் செலுத்த தொடங்கினார் எடப்பாடி பழனிசாமி. இதற்கு ஓ பன்னீர்செல்வம் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில்தான் கட்சியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் முழுமையாக நீக்கப்பட்டார். தனது ஆதரவு நிர்வாகிகளோடு ஒரு சட்ட போராட்டம் நடத்திய ஓ பன்னீர்செல்வத்துக்கு தோழி மேல் தோழி மட்டுமே தந்து வந்தது அதிமுக தலைமை கழகம். அது மட்டுமின்றி திமுகவில் இணைந்த ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏ என்னவென்றால் இதனை அடுத்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் மீண்டும் அதிமுகவில் இணைய ஓபிஎஸ் அவர்கள் விருப்பம் தெரிவித்த நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை என்றுதான் அரசியலில் பேசப்படுகிறதா. இதனால் என்ன செய்வதென்றே தெரியாமல் திணறியிருந்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு உடன் இருந்த நிர்வாகிகளும் மற்றொரு பக்கம் அதிர்ச்சி கொடுத்து வருகிறார்கள். என்னவென்றால் மாற்று கட்சிக்கு பல்டி அடிக்க தொடங்கியுள்ளார்கள். அந்த வகையில்தான் ஓ பன்னீர்செல்வத்தின் நம்பிக்கைக்குரிய நிர்வாகியாக இருந்தவர்தான் இந்த எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன். அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் அவர் வைத்து வந்த எம்எல்ஏ பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டாராம். இதனைத்தான் இதை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டார்களாம். அந்த வகையில்தான் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் அதாவது எஸ் எஸ் கதிரவன், திருநெல்வேலி மாவட்ட மாநகர செயலாளர் டி எஸ் நாராயணன், நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் சிறுபான்மை பிரிவு செயலாளர் சாந்தகுமார், அமைப்பு செயலாளர் ராதா, நாங்குநேரி தொகுதி முன்னாள் செயலாளர் ஆர் எஸ் முருகன் மற்றும் நெல்லை மாநகர பகுதிச் செயலாளராக அருணா அருண்குமார், உள்ளிட்ட ஏராளமெல்லாம் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்ட செய்தி அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.